சுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவ கழிப்பாயம்.
சரி சரியா கனவு கண்டே.
அதனால சாமி அந்த முக்காடு தேவையில்லாச்சாரம் நீங்க பொன்னிமலை நாடு போயிட்டா நானே எந்த ஒரு வீதி இலக்கணவு கண்டன் சுவாமி, அந்த ஒரு வீதி இலக்கணவு கண்டன்.
சுவாமி நாதா ஆமா சுவாமி ஒரு வீழா நானும் கண்டே,
அடடா
ஒரு வீடம் நானும் கண்டே.
எட மன்னவரே
ஆமா
சுவாமி, எந்த அடிக்காரு தொழிலாச்சாரம் நானே இங்க அந்த வீழக்கனவு கண்டன், நானே அந்த அந்த வீழக்கனவு கண்டன்.
ஆமா சுவாமி அந்த வேளா கனவு கண்டே,
அடடா
நான் ஒரு அந்த வேளா கனவு கண்டே.
சுவாமி, பொண்ணுகுல நாட்டுல இடம் மன்னாரும் போய் மாடுஞ்சா
வேண்டாங்க சாமி. ஆமா
நான் இந்த மகன் நான் என்ன செய்வேன், நான் இந்த மன்னாரும் என்ன செய்வேன்?
சுவாமி இந்த மங்கை வெண்ணாளேது செய்வேன். நீங்க மாண்டு மடிஞ்சிட்டா இந்த மங்கை வெண்ணாளேது செய்வேன்.
அண்ணா இந்த கொண்டாரும் போய் மாடுஞ்சா
ஆமாம்.
நான் இந்த கோடி மாயிலோ என்ன செய்வன், கோடி மாயூரோ என்ன செய்வன்?
ஏய் போது கொஞ்சம் நிறுத்து அழுகிறது.
ஏன் சாமி? ஐயோ சாமி
ஏன் சாமி?
ஏண்டி பொன்னுஞ்சரம் முடியுஞ்சரம் பூவைக்கேத்த வெல்வச்சரம்
சுவாமி.
ஆமாங்க,
பொன்னுஞ்சரம் புடிஞ்சழுவி பூமியில விழுந்ததுங்கிற,
ஆமா சாமி.
ஆமா ஆமாங்க,
தங்கச்சரம் தழுக்குச்சரம் தாலிக்கேத்த வெல்வச்சரம்
ஆ
ஆமா ஆமாங்க,
தாலிச்சரம் புடிஞ்சழுவி தரணையில விழுந்தது அப்படிங்கிற.
ஆமாங்க சுவாமி.
ஆமா சாமி.
உழுகாம என்ன பண்ணு?
ஏன் சாமி?
உனக்கெல்லாம் வேக்காத விகரம் வேண்டாமாடி?
ஏன் சாமி?
ஏண்டி
ஆ
ஏனுங்க?
பொன்னாமல சாமியை கொண்டு ஓட்டனா அது சம்சாரத்தை கட்டின தாலி இருக்குது,
ஆஹா
ஆமா சாமி.
அப்புறம் அது தழுவி கீழே தான் உழுகு.
ஏனுங்க சாமி?
அண்ணமார கொண்டு ஓட்டம்னா அதை கட்டின தாலி இருக்கும் சம்சாரத்தை கட்ட,
ஆஹா
ஆமாங்க.
அப்புறம் அதை கழட்டிடுவாங்கல்ல, கழட்ட மாட்டாங்களா?
ஆமா சாமி.
ஏன் சாமி?
நீ சொல்றீங்களா?
அதை கழட்டி கீழே விழுந்ததுன்னா அது வந்து அவங்களுக்கு, நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் தப்பு வராதுடி.
ஆஹா ஓஹோ ஆ
இதுக்கு அழகா இருங்க, ஏன் இப்படி அழுகுறீங்க?
சரிங்க சாமி.
ஆமா
போய்த்தாகணுமா சுவாமி? சரி அப்படின்னா போங்க ஆ அப்படின்னு ஆ
ஆமா போயிட்டு வரேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அப்பால வருகிறார்.
ஆ
வருகிறார்கள்.
அப்படி அப்பால வருகின்ற பொழுது இன்னும் அந்த ஊருக்குள்ளதானே
ஆமா சரி,
சரி.
கொத்தனார்கள்
ஆம்.
ஆமா
கூட மமட்டியானதை கொண்டுகிட்டு
கொண்டு கட்டு.
ஆ
எதுக்கு வராங்க.
ஆமா
ரெண்டு பேரும் சோடிய வராங்க, பொண்டாட்டி புருஷனும்.
அருவாளா? கடப்பாரி.
இது கடப்பாரி, இதே கடப்பாரி.
இது
அது வந்து மம்முட்டி.
எப்படியாவது நம்ம எங்காலும் போய் ஏதோ ஒண்ணு பண்ணி பொன்னாம்பல சாமியை கொண்டு ஓட்டோம்னா, இல்ல சங்கர சின்ன பேர் கொண்டு ஓட்டோம்னா நம்மளுக்கு தட்டைய நாட்டை செப்பேடு பட்டையம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமா ஆ ஆமா ம் ம்
அப்படி பண்ணி கொடுத்தாங்கன்னா நாம ராசாவாயிரலாம், பெரிய பணக்காரன் ஆயிரலாம், கோடீஸ்வரன் ஆனமா.
ம் ஆமா ஆமா ஆ
அப்புறம் இந்த பொண்டாட்டியை முடிக்கிட்டு போட்டு வேற பொண்டாட்டி கட்டிக்கலாம்.
ஆமா
தப்புதான்.
இப்படி எல்லாம் நம்மளுக்கு ஐடியா பண்ணி மனசுக்கு ஓடிட்டு இருக்குது.
ஏனுங்க
என்னைக்கு இவனை கட்டிட்டு நம்ம மூளையில ஓட்டுதோ அன்னைக்கு புடிச்ச அடை எந்த நேரம் பாரு அழுகிற வேலையே இது.
ஆமா ஆ
போனா அழுகிறது வந்தா அழுகிறது, இதே உழப்பா இருக்குது. மனச வீட்டுல ஒரு நிம்மதியா ஒரு ஒரு கஞ்சி குடிக்க முடியுதா?
ஏனோ
முதல்ல
ஏனுங்க ஓடா வாங்க.
ஓ
ஒரு கஞ்சியும் கூட வீட்டுல நிம்மதியா குடிக்க முடிய மாட்டேங்குது. பணக்காரனா உன்னையும் ஒரு சம்பிரதாயம் ஆடி போய் போமலைக்கு வேற கல்யாணம் ஒண்ணு பண்ணிடணும்.
எப்படி வர்றாங்க இப்படி போலாம்.
ஆமா.
இவளை முடிக்கொட்டுருவன் பையனை வச்சுக்கல, நம்ம வச்சுட்டு கொண்டாட்டி முடிக்கொட்டுலாம்.
ஐயனே
ஏனுங்க ஐயனே, வாங்க ஐயனே.
ஏனுங்க ஐயனே, வாங்க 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 ஐயனே, ஐயனே வாங்க வாங்க வாங்க.
எங்க வேகமா போறீங்க? எங்க போறீங்க ஐயனே?
ஏனுங்க ஐயனே, எங்க போறீங்க? வெடியாளுங்க. ஏனுங்க ஐயனே, ஐயனே
அடங்காப்படாய், இதாருது பொண்டாட்டி.
நம்ம வீட்டுக்காரங்க.
ஆமாங்க, நான் மூணாவதுங்க.
ஆமா ஆமா. ஏனுங்க ஐயனே, கொஞ்சம் புகையில வச்சு கொடுங்க.
ஐயனே எங்க போறீங்க?
வேகமா போறீங்க, எங்க போறீங்க?
அட வியாபாரத்துக்கு வெளியூர் போயிட்டு இருக்கிற.
வியாபாரத்துக்கு.
ஏனுங்க
வியாபாரத்துக்கு போறீங்களா?
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்லைங்க.
சரி பரவாயில்ல, போன வருவீங்களா?
நாட்டை இன்னைக்கு மாத்திர இல்ல போச்சே, ஒரு விட்டு குடிக்கிருப்பனே.
ஏனுங்க ஐயனே?
இல்ல, நான் இப்படி வியாபாரத்துக்கு வெளியூர் புறப்பட்டு போகையிலே ரெண்டு பேரும் பொண்டாட்டி வந்து நின்னுகிட்டு எங்க போறேன்னு கேட்டுக்கிறீங்க.
ஆ ஆமாங்க
ஒரு வேக்கான விகரம் வேண்டாமா?
ஐயனே இருங்க.
ஐயரே, நீங்க வர சொன்னீங்க வீட்டுக்கு, அதுதான் எனக்கு அளவு எடுக்கிறேன்.
ஆமா,
ஓ அளவெடுத்துங்க. மலர் வாங்க வாங்க. வேற நில்லுங்க, வேற நில்லுங்க.
ஐயனா
போய்
கையை கையில விடுங்க. இப்படி இப்படி இப்படி. கொஞ்சம் ஆடப்பாடு இருக்கட்டும், இடஞ்சலா இருக்கு போதும்.
ஏமணி எத்தனை அடி வேணும்?
மூணு மூன்றரை போதும் நினைக்கிறேன்.
நாலு வைக்கலாம், ஐட்டம்ல வைக்கலாம்.
நாலு வச்சுக்கலாம். அது ஆறுக்கு நாலு எப்பவும் போலத
ஆறுக்கு
வச்சுல கொஞ்சம் கீழே காலை கீழே குடச்சு விட்டுக்கலாம். வளர்த்து.
அப்படியா ஐயனே?
ஓ
அப்புறம் அளவு சரியா தான் இருக்குதுங்க
ஏனுங்க ஐயனே எப்ப வந்துடுறதுங்க?
எதுக்கு
ஐயரே.
தோன்ற
சரிங்க, வெட்டிடலாமா?
என்ன
புளிங்க
புலிங்க உங்களுக்கு தாங்க.
யாருக்கு
உங்களுக்கு தான் வேற எங்க வெட்டுறதுங்க?
ஏனுங்க?
என்ன பண்றீங்க?
நாங்க வந்துங்க அளவு எடுத்துக்கு குடி வெட்டுறதுக்கு.
குழி வெட்டுற காலம் எடுத்தீங்களா?
ஆமாங்க,
ஆமா ஆமாங்க.
குழி யாருக்கு வெட்டுறீங்க?
உங்களுக்கு தாங்க.
ஐயனே, நீங்க வர சொன்னீங்கல்ல, இந்த வீட்டுல
ஆமா,
முந்தான
வந்து புலி வெட்டோன்னு இந்த தென்னை பல்ல வைக்கணும்னு, அதுக்கு அதுக்கு தான்
ஏ முந்தான முந்தான சொன்ன.
குழி வெட்டுறதுக்கு வர சொன்னா
வந்து. ஆமா
ஆமாங்க.
நானு இந்த வீட்டுக்கு முன்னால வாசல்ல காலி இடம் கிடக்குது,
ஏ
ஆமா
இடம் சும்மா கிடக்குது, ஏதோ நாலு தென்னம்புள்ளி வச்சா கூட ஆகணும் போட்டு வர
ஏ
ஓஹோ ஆமா
சொன்னேன். உங்களோட வர சொல்லி இன்னைக்கு ஆறு மாச காலம் ஆகி போச்சு.
ஆமா
இன்னைக்கு வரைக்கும் எட்டி இடத்தை பார்க்க கிடையாது.
ஆஹா
இன்னைக்கு வந்து நின்னுகிட்டு ஆறடி நீளம் மூணு அடி ஆழப்படி இந்த குழி இந்த குழி வந்து
ஐயனே வே
ஏ
செத்தா புதைக்கிற கிடக்கிற குழி இது.
ஐயா அப்படித்தானுங்க.
அது அப்படித்தானுங்க.
இல்ல அந்த அளவுக்கு அதை எடுக்கணுங்க.
ஏன்னா எங்களுக்கு அத்த வேலையும் பாத்துக்காங்க, எடுத்த பழக்கம்.
ஆமாங்க ஐயனே, அப்புறம் சரிங்க வாங்க, காமி வாங்க, அளவு வெட்டி போடலாம்.
ஏ ஏனுங்க வெட்டி இல்லாம
வாசல்ல போய் இருக்க இடத்த பார்த்து நீங்க வங்கி குழி வெட்டுவாங்க.
நேரம் போயிட்டு இருக்குது.
தென்னை மரத்தை குழி தோன்றக்கு பத்து அடிக்கு ஒரு மரம் வைக்கலாம், புரிஞ்சுதா?
சரிங்க ஐயனே. ஆஹா அப்படிங்களா? போன வருவீங்களா இங்க?
நமக்கு அதெல்லாம் தெரியாது.
பாஞ்சு அடிக்கு ஒரு மரம் வைக்கலாம், பார்த்து நம்ம பண்ணுவாங்க.
ஓஹோ வருவீங்களா?
ஏனுங்க வந்துருவீங்கல்ல?
போங்க. ஏன் கையில போன வருவீங்களா?
ஏன் போன வீட்டுக்கு வரமாட்டாங்களா?
ஏன்னு கேட்டா குழி தோண்டிட்டா அப்புறம் பணம் கொடுக்கணும் இல்லைங்க.
ஏன்னா பணம் கொடுக்கணும் குழி வெட்டணும். ஆமாங்க.
அப்புறம் மூடுற குடமானு பாத்துக்கு தென்னம்பழை வச்சு.
நல்லா பொண்டாட்டி நான் புருஷன் வந்து முயல் வாங்கணும்.
ஏனுங்க ஏனுங்க
ஏமணி
முதல்லயே பொண்டாட்டி உழவு மலைக்கு அழுதுகிட்டு இருக்கிறா.
அதுக்கிட்ட புகழ் கட்சி வாங்க
அவங்க போட மாட்டாங்க.
போத்தால.
உழக்கவா அக்கா போயிரு முதல்ல படம ராஸ்கோ
சரிங்க ஐயா, சரி போங்க.
போயிட்டு வா, வரமாட்டீங்களா?
போய் சேருங்க முதல்ல என்று சொல்லி அப்ப இந்த ஆசாரியா அவர்கள் அந்த இடத்தை விட்டு அப்பால வருகின்ற பொழுது, ஐயோ சாமி, இப்படி நீங்க எல்லாம் உங்களுக்கு ஆகாத கடமைகளாச்சு, எனக்கு எனக்கு பொல்லா சொப்பனங்களாச்சு, இப்படி எல்லாம் ஆகிய பாருங்க சாமி, உங்களுக்கு அதுக்கு தக்கபடியாக
எனக்கு போங்க. ஏ ஆமாம் ஆமாம். அடடக. ஏ
ஆஹா
குழிவற்ற ஆளு வராங்களே சாமி,
ஐயோ சாமி,
வராங்களா சுவாமி?
செத்த பின்ன தோன்ற குழி இப்ப வேற கொண்டாடா வேண்டாம் அப்படிங்கிற.
முன்னாடி வருதுங்களே, போக வேண்டாங்க.
அடியே
ஏ
ஆ
அண்ணமார கொண்டு போட்டு அவங்களுக்கு வெற்ற குழி இது,
ஏ
ஓஹோ அப்படிங்களா?
நம்மளுக்கு வெற்ற குழி அவங்களுக்கு தான் குழி. அதனால
ஆ
சரி.
நம்மளுக்கெல்லாம் ஒண்ணு ஆபத்து வர கம்மனு போனீங்க
ஆ
ஏன் சாமி?
என்று சொல்லி முடுக்கிட்டு வரையில
ஏ
சரி.
அப்ப அந்த ஊருக்குள்ளதானே
ஆமா.
இன்னும் பூநூல் ஐயர், ஆமா ஐயர் கணக்கு பிள்ளையானவர்கள்,
ஏ சரி. ஆம்
ஆமா
ஒத்தரவல் பாப்பார் அவர்கள் கட்டையர் இடத்துல எதுக்கு வரார்.
ஆம்.
ஆ சுவாமி நன்னாரே நானே நன்னா.
ஏ நானே.
பாடி பாடி போவர்க்கு பாழ்
மங்காள
பாடி பாடி போவர்க்கு பாழ் மங்காளம், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம்.
சாமி என்று வடசாமி இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.